பராசரப்பட்டர். இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்ன தெரியுமா? ஸ்ரீரங்கநாதருடைய புத்திரர் அப்படின்ற ஒரு பேருமே இருக்குது. அவரை பற்றின ஒரு சுவையான கதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கூரத்தாழ்வாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். கூரத்தாழ்வார் வேறு யாரும் இல்லை, பராசரப்பட்டவருடைய அப்பா தான் கூரத்தாழ்வார். அவங்கள பற்றி தெரிஞ்சுன்னா இதுவும் நமக்கு கிளியராக புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். கூரம் அப்படிங்கிறது தான் கூரத்தாழ்வாருடைய சொந்த ஊர். ஒரு ரொம்ப பெரிய செல்வந்தரும் கூட. அவர் ஒரு கட்டத்தில் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய செல்வம் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு செல்வத்தையும் ஊரையும் துறக்கிறாரு. பெருமாளுடைய அருள், அதாவது ரங்கனுடைய அருள் மட்டும் போதும், தன்னுடைய குருவான ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியருடைய அருள் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய செல்வங்களும் வசதிகளையும் எல்லாத்தையும் திறந்துட்டு அவங்களுடைய மனைவி, அதாவது தர்ம பத்னி ஆண்டாளோடைய சேர்ந்து திருவரங்கத்துக்கு வராங்க. அனுதினமும் பிச்சை எடுத்து சாப்பிட்ற வழக்கம் கொண்டிருந்த கூரத்தாழ்வானுக்கு மழை வடிவத்தில் ஒரு நாள் சோதனை தந்தார் மாதவன். விடாமல் பல நாட்கள் மழை கொட்டி தீர்த்ததாம். அப்படி தீர்த்ததால் கூரத்தாழ்வார் தன்னோட வீட்டை விட்டு வெளியே போக முடியாமல் செஞ்சிடுச்சு அந்த பெரிய மழை. பெரிய பெருமாள் உண்டாக்கிய பெரும் மழை அது. பசியை மறந்து உணவை துறந்து திருமாலோட பாசுரங்களை மட்டுமே சொல்லிக்கிட்டு அவரோட வீட்டில் இருந்தாராம் கூரத்தாழ்வார். அவரும் பட்டினி, அவங்களுடைய மனைவியும் பட்டினி. ஆனால் அவங்க மனைவியோட செவிக்கு மட்டும் உணவாக அவளோட கணவன் சொல்லும் பாசுரங்கள் மட்டும் இருந்துட்டு வந்துதான். கொற்ற மழை சத்தத்தையும் மீறி ஆண்டாளோட காதில் அரங்கநாதனுக்கு அரவணை பாயசம் நெய்வேத்தியம் செய்யும் போது ஒரு மணி ஒலிக்கும் தெரியுமா? அந்த ஒலிக்கப்படும் அந்த மணியோட ஓசை அவளோட காதில் விழுந்துதான். உடனே அவள் என்ன கேட்குறா, மானசீகமாக அந்த அரங்கக்கிட்ட வேணுனாலாம், என்ன பெருமாளே இது, உன் பரம பக்தனான என்னோட கணவர் பல நாட்களாக பிச்சை எடுக்க கூட வெளியே போக முடியாமல் பட்டினியாக இருக்கிறாரே, நீ மட்டும் அரவணை பாயசத்தை சந்தோஷமாக சாப்பிட்றீங்களே அப்படின்னு கேட்டாலாம் ஆண்டாள். உடனே பெரிய பெருமாள் அங்கே கோயிலில் சூழ்ந்திருந்தவங்களை பார்த்து, இதோ இந்த அரவணை பாயசத்தை யாரும் தொடக்கூடாது, இதை அப்படியே எடுத்துக்கிட்டு போய் கூரத்தாழ்வாங்கிட்ட கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு உத்தரவிட்டாராம். பேசும் பெருமாளான பெரிய பெருமாள் வாக்கிற்கு யார் மறுப்பு சொல்வாங்க? உடனே அங்கிருந்தவங்க என்ன பண்ணாங்க, குடைகளோட நடைய கட்டிக்கிட்டு கையில் அரங்கனோட அரவணை பாயசத்தையும் ஏந்திக்கிட்டு கூரத்தாழ்வான வீட்டுக்கு வாசலில் வந்து சேர்ந்தாங்களாம். கூரத்தாழ்வாருக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்காக இப்படி கொட்டுற மழையில் கொட்டு மேலே சத்தத்தோடு இப்படி பெருமாள் நமக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு நினச்சபடியே அவரோட மனைவியை திரும்பி பார்த்தாராம். பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. கேட்குறாராம், நீ தான் பெருமாள்கிட்ட கேட்டியா, எதுக்காக பெருமாளை நீ வந்து நிர்பந்திச்ச அப்படின்னு கோபமாக கேட்டாராம் கூரத்தாழ்வார்.
உடனே மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் இப்படியே பட்னியாக வாடுறதை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உங்கள் மீது இருந்த அன்பினால் இந்த அரங்கனோட அரங்கக்கிட்ட நான் மனசால வேண்டினேன் அப்படின்னாங்களாம் மனைவி. சரி, கோவம் தணிஞ்சவர் சொல்கிறாராம், சரி பாகவத பிரசாதம் வீடு தேடி வந்திருக்கு, அதை நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சி அந்த பிரசாதத்துலேருந்து 2 கவலங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டாராம். ஒரு கவலத்தை தானும் சாப்பிட்டுட்டு மற்றொரு கவலத்தை தன்னோட மனைவிக்கு கொடுத்தாராம். குடும்ப வாழ்க்கையில் எந்தவித ஈடுபாடும் காட்டாமல் வாழ்ந்துட்டு இருந்த கூரத்தாழ்வானுக்கும் அவரோட மனைவி ஆண்டாளுக்கும் அரங்கனுடைய அரவணை பாயாசம் தந்த பரிசாக பிறந்தவங்க ரெட்டையர்கள். அதில் ஒருத்தர் பேர் பராசரப்பட்டர். ஆச்சாரியர் ராமானுஜராலேயே பராசரர் அப்படின்னும் இன்னொரு குழந்தைக்கு வேதவியாசர் அப்படின்னும் பெயர் சூட்டப்பட்டதான் கூரத்தாழ்வாரோட ரெட்டை குழந்தைகளுக்கு. அந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்ல. அந்த 2 குழந்தைகளையும் ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள காயத்ரி மண்டபத்தில் உள்ள தூளியில் தான் கூரத்தாழ்வார் கட்டிட்டு அவரோட வேலையை பார்க்க போவாராம். என்னன்னு சொல்கிறார், அரங்கா நீ தானே இந்த குழந்தைகளை கொடுத்த, இனி இந்த குழந்தைகளை வளர்க்கக்கூடியதும் உன் பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவத் பாகவத கைங்கரியம் செய்யறதுக்கு போயிடுவாராம். அரங்கனுடைய மேற்பார்வையில் வளர்ந்தவர் தான் பராசரப்பட்டர். ஸ்ரீரங்கநாதருக்கும் ரங்கநாயகி தாயாருக்கும் ஸ்வீகார புத்திரராகவே மாறினாராம் பராசரப்பட்டர். இது மாதிரி பல ஆச்சாரியர்கள் ஆச்சரியமாக சொல்லியிருக்காங்க. பராசர பட்டரே தான் ஒரு இதில் எழுதியிருக்காரு, தன் பெருமாளாலும் தாயாராலும் தூளியில் ஆட்டப்பெற்றவன் அப்படின்னு தன்னுடைய ஒரு ஸ்லோகத்திலேயே அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.